ஆரஞ்சு பழத்தை விட விட்டமின் சி சத்து 20 மடங்கு அதிகமாக இருக்கிற இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 3 நெல்லிக்காவை இந்த மாதிரி சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை இதோட ஆட் பண்ணிக்கணும். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு இதோட ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு தண்ணி இந்த மாதிரி மூழ்கிற மாதிரி இருக்கணும். இதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு கூடவே வந்து தேவையான அளவு இந்த ஜூஸ்க்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணி அதை ஒரு வடிகட்டியில் நல்லா வடிகட்டிக்கணும். நான் வந்து மிக்சி ஜார் சின்னதாக இருக்கிறதுனால 2 டைம்ஸ் அந்த மாதிரி தண்ணியை ஆட் பண்ணி வடிகட்டிக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி ஜூஸ் கிடச்சிருக்குது. இந்த மாதிரி ஜூஸை எடுத்து நம்ம ஒரு வாரத்தில் 2 அல்லது 3 நாள் நம்ம வெறும் வயிற்றில் குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல விட்டமின் சி சத்து அதிகமாகி நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையான முறையில் இது அதிகப்படுத்தும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.